Ponnumani, நீ பிறந்ததுல இருந்து உன் மண்டையில முடி முளைச்சதுல இருந்து உனக்கு நான் தான் முடி வெட்டி விட்டுட்டு இருந்தேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்ன மரத்துல கட்டி போட்டு இந்த ஆட்டு ஆட்டுற?
நீ பண்ண தப்புக்கு இதுக்கு வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
இதுக்கு மேல எங்கடா போறது? இதே மேலதான். ஏண்டா நான் மட்டும் மரத்துல தொங்குறேன், நீ ராக்கெட்ல பறக்கிறேன்னு நினைப்பா? பாரதேச நாய ரெண்டு பேரும் மரத்துல தான்டா தொங்குறோம். ஐயா ஊர் ஜனங்களே, உங்க மண்டையில புண்ணு வந்தது, பொடுகு வந்தது, நாத்தம் புடிச்ச தலைன்னு கூட பார்க்காம நான் கையை வச்சு கத்தி போட்டு சிரைச்சு உள்ளீங்களா? அந்த நன்றிக்காகவாவது என்ன கொஞ்சம் அவுத்து விட சொல்லுங்க ஐயா.
ஏன் தம்பி நாச்சி இப்ப அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்?
நான் சொல்றேன், ponnumani மாமா கதவில் கவுண்டு சேவிங் பண்ண வர சொன்னா பண்ணிட்டு வர வேண்டியதானையா? அது என்னமோ ஒரு மீசில ஒரு முடி நரமுடி சொன்னியாம்ல. சொன்னாலும் பரவாயில்ல, ponnumani என்னை காதல விழுற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
நீ தான் போட்டு கொடுத்ததா?
நானா இருந்தா உன்னை தலைகீழ தொங்க விட்டு எண்ணி 26 அடி சவுக்கால அடிச்சிருப்பேன். ஆமா,
ponnumani தம்பி, இனிமே உங்க மாமா தலையில முடி இருந்தாலும் சரி, அது மொட்டையா இருந்தாலும் சரி, சொட்டையா இருந்தாலும் சரி, நான் போய் கொத்தி விட்டு வந்துடுறேன். இனிமே தலைய பத்தியோ முடிய பத்தியோ நான் பேசவே மாட்டேன்.
சித்தப்பு, இந்த அறிவு உனக்கு முதல்லயே இருந்திருக்கணும்.
நாயே, அறிவை பத்தி நீ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா? ponnumani தம்பி, இதுக்கு விமோச்சனமே கிடையாதா?
படிச்சவன், இந்த ஊர்ல மிக தெளிவானவன். நான் சொல்றேன் கேக்குறியா?
அப்படிங்களா? கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லுங்க.
இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டே? அதாவது
கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பி சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்?
போடாம உக்கால சந்தேகம் வித்தவன.
என்றா அது உன் மோட்டுத்தனத்துக்கு ஒரு அளவு இல்லையா? ஊர்ல நல்லது கட்டுறதுனா நாச்சி ஒருத்தன் தான் இருக்கான். நாளைக்கு ஒண்ணு கிட்ட ஒண்ணு ஆயிட்டா அவுத்து விடுறா. அவுத்து விடுறான்னா
ஏய், என்னடா ponnumani என்ன பிள்ளையார முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்காப்ல?
என்னடா புரியாம பேசுற? இந்த கோயில கட்டினதே ponnumani தான். ponnumani மாமன் பொண்ணுகிட்ட இருந்து 4 நாளைக்கு ஒரு தடவை கடிதாசி வரல, பிள்ளையார உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாரு.
ponnumani லெட்டர் வந்திருக்கு, லெட்டரு சிந்தாமணி இருந்து லெட்டர் வந்திருக்கு. ponnumani,
எவ்வளவு நேரம் லெட்டர் கையில வச்சுக்கிட்டு படிக்காம உட்கார்ந்திருப்ப? படி.
எழுத்து நல்லாதான் இருக்கு. அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி அசைவுடன் எழுதி கொள்வது. நீங்கள் அனுப்பிய 5000 பணமும் லொட்டரும் கிடைத்தது. நீங்கள் சொன்ன பாடி சேலைகளும் எடுத்துக் கொள்கிறேன்.
மேல படி.
நீங்கள் அனுப்பிய குயில் இறகுகள் வந்து சேர்ந்தது. அதனால் உங்களை சுற்றி சுற்றியே என் ஞாபகம் வருகிறது.
ஏய், என்ன தேடுற?
ஞாபகம் சுத்துதாம்ல,
அது என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். மரியாதை உட்கார்ந்து படி.
அதனால் உங்கள் போட்டோவை அடிக்கடி பார்த்துக் கொள்கிறேன். உங்களை அன்றி நான் யாரை நினைத்துக் கொள்வது? நீங்களும் என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும் என்பதால் நான் கடிதத்தில் அனுப்புவதை நீங்கள் கன்னத்தில் வாங்கி கொள்ளவும். இச்சு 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 இச்சு.
பின்குறிப்பு பின்குறிப்பு.
சீக்கிரம் படிச்சு தொலைடா.
நீங்கள் மட்டும் என் அருகில் இறந்தால் உங்களை அணைத்துக் கொள்வேன்.
அவங்க கொல்ல மாட்டாங்கடா. நீ படிச்ச அழகுக்கு உன்னை நான் தான் கொல்லணும்.
ஐயோ பொண்ணுமணி, ஐயோ
உன்னை எதுக்குடா முதியோர் கல்வி காமிச்சேன்? சிந்தாமணி கடுதாசியை படிக்கிறதுக்கு தானே? அதுல குத்தம் கண்டுபிடிக்கிறீங்களா? அடுத்த கடுதாசியை நீ ஒழுக்கமா படிக்கல, மவனை இந்த பாத்துங்களோடு சேர்ந்து உன்னை முட்டை போட வச்சிருவேன். என் மாமா பசியோடு இருக்க. மாமா சீக்கிரமா.
ஆஹா, வாசனை கப்புன்னு தூக்குது. காலையில இருந்து காஞ்சி போயிருக்கிறேன். ஒரு முடி பிடிச்சிருண்டா மாப்ள.
புடி புடி. மாமா, உனக்கு மண் சட்டியில சமைச்சா தானே பிடிக்கும்?
ஆமா.
அத்தனையும் அதுலயே சமைச்சிருக்க பாரு. சாப்பிட்டு பார்த்து சொல்லு உன் மாப்பிள்ளையோட கைராசி எப்படி இருக்குன்னு.
முதல்ல சாம்பார் ஊத்துறா.
ஓ, உனக்கு பிடிச்ச கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ம், மெதுவா மெதுவா பார்த்து மாமா, புறகிற ஏறிட போது.
சாப்பிடும் போது குறுக்க பேசாத, ரஷ்ட ஊட்டு.
இன்னும் இன்னும் கொஞ்சம்
ம்.
மாமா. மாமா, தயிர் சாதத்துக்கு வயிற்றுல கொஞ்சம் இடவை.
ஏய், தயிர் சாதம் எப்போ ஒரே மாதிரி தான்டா இருக்கும். ரசம் என் மாப்பிள்ளை வச்சதாச்சே. என்ன ருசி, என்ன ருசி. கட்டுப்படியாகாது. கையில் விட்டு. ம், கை கொட்டா. அடா மாப்பிள்ள, நலபாகன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது இன்னைக்கு தாண்டா அனுபவிச்சேன். உண்மையிலேயே நான் ரொம்ப கொடுத்து வச்சேன்டா.
அவனுக்கு என்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா. என்ன பண்ணுவனே? எது கூப்பிட்ட? நேத்தல் லெட்டர் வந்துச்சு.
அதுக்கு இல்லடா, இன்னைக்கு நம்ம வீட்டுல பிரமாதமான சமையல்.
என்ன விசேஷம்?
என்ன விசேஷமா? ponnumani சமைச்சிருக்கேன்டா, சாப்பிடுறியா?
நான் என்னைக்கா மாட்டேன்.
என்ன இப்படி அலையிறான்? டேய், சட்டிக்கிட்டே உருட்டாத. என்னடா வித விதமா இருக்கா? எல்லாம் உனக்குதான்.
இத்தனை நீயே சமைச்சதா?
ஆமா, அப்பளம் கூட நான் தான் பிடிச்சது. சாப்பிட. இது மாமனுக்கு ரொம்ப பிடிச்சது, நீ சாப்பிட. என்னடா வேதம் வேதம் முடிச்சுக்கிட்டு சாப்பிடு. என்னடா ஆச்சு
ponnumani, இந்த கிளாஸ்ல தண்ணிக்கு போயில பூச்சி மருந்து பால்டா இருந்தா கொடுப்பா. ஓ சோத்த தின்னு சாகிற போல அதை குடிச்சே செத்துடலாம்.
உனக்கு? என்ன கிண்டலா இருக்கா? நான் பொங்கி போட்டதை என் மாமன் பிரமாதமா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இப்ப படுத்திருக்கு.
உன் மாமே உனக்கு தெய்வம்ப்பா. தெய்வம் சாப்பிடலாம், மனுஷன் சாப்பிட முடியுமா? நீ செய்யற காரியத்தை என்னைக்கு நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நல்லா இல்லைன்னு சொன்னா மனசு சங்கடப்படும் தான் நீ பொங்கி போட்டு சாப்பிட்டு போய் சாஞ்சிட்டாரு. மோல அவர் எப்படி இருக்காரு போய் பாரு. தண்ணி கூட உன்னை நம்பி குடிக்க கூடாதியா? நான் வெளியே போய் குடிச்சுக்கிறேன். அப்பா அப்பா. சங்கி நிலவே காயம் கோன் சங்கி நிலவே. யார் அது? யார் அது? பொண்ணுமணி ஐயா, பொண்ணுமணி பேய்பா. முதல்ல காட்டு சோதனை பண்ணு. காட்டு கருப்பு நிறைய அலையுது.
காத்து கருப்பா எங்கடா? நான் தான்டா. எங்க
எல்லாம் ஆடுது பாரு.
காத்த டப்பாக்குள்ள எப்படி அடைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். அந்த கயத்தை எப்படி கொடு. ஏய், இழுத்து கட்டுறா.
சரி பண்ண முடியும்.
நல்லா இழுத்து கட்டு. ஏய்,
இன்னைக்கு என்னன்னு பார்க்காம தூக்கமே வராதுப்பா.
ரெடியா? நீ தானே அந்த காத்து கருப்பு? ஏய், எந்திரி. என்னது வயிறு தாறுமாறா வீங்கி இருக்குது?
இது இது அது இது.
பொண்ணுமணி, காத்து முழுகாம இருக்கு, எத்தனை மாசம் கேளு.
ஓய் கருவாட்டு மூஞ்சி, எத்தி புடுவே எத்தி எத்தனை மாசம்னா கேக்குற? வச்சதான்.
முழு பூசணிக்காக பௌத்துல மறைச்சு கொண்டு வரியா? இது ponnumani தோட்டத்துல விளைஞ்ச மாதிரியே இருக்குதே.
ponnumani காட்டுல திருடினா என்ன தண்டனை தெரியுமா?
ponnumani, நான் வயசானவ, உன் தாய் மாதிரி. இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சு போடு. இனிமே உன் தோட்டத்து பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
பூவும் பொட்டும் வச்சுக்கிட்டு மங்களகரமா இருக்க, திருடுறது கேவலமா இல்ல?
என் பூவையும் பொட்டையும் காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் நான் திருடுறதே.
என்னது?
ஆமாம் ponnumani, என் வீட்டுக்காரருக்கு உடம்புக்கு முடியல. அவர் வேலைக்கு போய் ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அப்புறம் என்ன யாரு காப்பாத்துவா?
ஆஹா,
நான் வேலைக்கு போய் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அப்புறம் என் வீட்டுக்காரரை யாரு காப்பாத்துவா?
கஷ்டம்தான்.
அதனாலதான் இப்படி உடம்பு நோகாம திருடி திங்கிறேன்.
திருடினதுக்கு தண்டனை கொடுக்காம இருக்க மாட்டான் இந்த ponnumani. எந்த கையில திருடின?
இந்த கையில தான்.
இத்தனை நாளா திருந்தது இந்த காட்டுல தானா? ஒட்டு மொத்தமா கணக்கு பார்த்தா தலை கூட மிஞ்சாது. இழுத்து பிடிச்சி வெட்டி விடு.
சோத்தாங்கையில திருடி போட்டு என் தாய் மாதிரி இருக்கான்னு வேற சொல்லிவிட்டேன். அதனால உனக்கு தண்டனை. இனிமே உன் வாழ்நாள் பூரா எனக்கும் என் மாமனுக்கும் உன் கையால சமைச்சு போடுறேன். அதான் உனக்கு தண்டனை. இத புடி, எடுத்துட்டு போ. மாமா வந்துருச்சு, சிந்தாமணி கிட்ட இருந்து கடிதாசி வந்துருச்சு வந்துருச்சு. சிந்தாமணிக்கு 4 நாள் லீவா, நாளை காலையில புறப்பட்டு வருது.
அப்படியா?
என்னால ஒரு வேலையும் செய்ய முடியாதுப்பா. ஆளாளுக்கு வேலையை புடிச்சு கொடுத்துட்டேன், என்ன தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் போறேன். மாடு கழுவணும், வண்டி கழுவணும், இவனை வேற குளிக்க சொல்லணும், எவ்வளவு வேலை இருக்கு.
கம்முடியப்பா.
போயேன்.
சிந்தாமணி வர்றான்னா இந்த பையில கையும் ஓடாது காலும் ஓடாது, சோறு தண்ணி எதுவுமே இறங்காது.
பொண்ணுமணி ரொம்ப அசத்துற. என்ன ஒரு தலை காதுல இருக்க முடியும், இங்க இருந்தாலே தலை நிறைஞ்சிருக்கான்.
ஓய், அந்த பச்சை ஏடு
இது எதுக்கு உருவலே?
உனக்கு ஒண்ணு போதும்.
அப்படியா?
நீர் ரயில் நிக்கிறதுக்கு மட்டும் ஆட்டினா போதும்.
அப்ப கிளம்புறதுக்கு அப்படி இல்ல, இது எதுக்கு?
நாங்க ஆட்டிக்குவோம்.
ponnumani நிலத்துல புதுசா விளைஞ்சது, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குழம்பு காய்ச்சி சாப்பிடும். ஓய், ரயில் கூப்பிடுற சத்தம் கேக்குது, சிந்தாமணி வருது, போய் ரயில நிறுத்து.
எவ்வளவு பெரிய வாய் பாரு. ஏன் ponnumani, 4 வாரக்கா ஒரு பூசணிக்காக்கே ரயில நிப்பாட்ட ஓடுறானே, ஏது நீ மனசு வச்சுனா 2 மூட்டை தானியம் கொடுத்து ரயில்ல வச்சுட்டு விவகாரத்தை சரி பண்ணிலாம் போட்டிருக்க.
இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதாக்கும். சிந்தாமணி வந்த கடிச்சுல இந்த பக்கெட்டை போயிட்டு உட்கார்ந்து பேசுவோம். நீ வாயை பத்திட்டு சும்மா இரு. இது பத்திரம்.
சரிப்பா.
இது என்ன கோவண துணியா? நீ பாட்டுக்கு ஆட்டிக்கிட்டே நிக்காத, அப்புறம் நிக்காமலே போயிட போறான். சிந்தாமணி,
சிந்தாமணி,
சிந்தாமணி, சிந்தாமணி, ஏய் ஏய், சிந்தாமணி, சிந்தாமணி, எங்கடா காணோம்?
சிந்தாமணி, சிந்து, மணி, சிந்தாமணி, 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 கடைக்கு போயிட்டு அங்கேயே இருக்க.
போ போ, அங்க போய் பாரு, போ போ. சிந்தாமணி, அண்ணா எப்படி இருக்கீங்க?
சிந்தாமணி, நல்லா இருக்கு. வீட்ல நல்லா இருக்காங்களா? அப்ப இது யாரு?
சிந்தாமணி, சிந்தாமணி, ஏய் எங்கடா சிந்தாமணி கடைசி பெட்டியில வரேன்னு எழுதிச்சு காணோம்.
என்ன ponnumani, சிந்தாமணி வரலையே?
எங்க கடைசி பெட்டி?
எங்க கடைசி பெட்டி?
எங்க பெட்டி?
கடைசி பெட்டி எங்க கடைசி பெட்டி?
எங்க கடைசி பெட்டி?
வரலப்பா, இதுதான் கடைசி பெட்டி.
சிந்தாமணி வர்றதா கடைசி பெட்டி. கடைசியில என்ன எழுதிருக்கு?
கடைசி பெட்டியில் கண்டிப்பாக வருவேன்.
சிந்தாமணி வர்றதா கடைசி பெட்டி. சிந்தாமணி இதுல வரல, எங்க கடைசி பெட்டி?
சத்தியமா இதான் கடைசி பொட்டி.
கடைசி பொட்டியை மட்டும் காட்டல மவன.
எப்பா
இவ்வளவு பெரிய பொட்டி உனக்கு அப்பா தானே?
ஐயோ ஆட்டாதீங்க, வண்டி கிளம்பிருச்சு. ஐயோ நிறுத்துங்க, கொண்டாங்க.
போது.
ஐயோ நிறுத்துங்க. ஏய் ஹோல்ட் ஆன் ப்ளீஸ் ப்ளீஸ், யாராவது சொல்லுங்க. டேய் ராமசாமி, ஹோல்ட் ஆன் ப்ளீஸ்.
சடையாண்டி, உண்மையை சொல்லு, இன்னைக்கு நீ குளிச்சியா?
ஒரு முழு சோப்பை தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சிருக்கேன். லட்சி வாசம் வீசுமே.
வீசு வீசும், குதிரையோட உன் மேல நாறுது. ஏய் உடா உடா வண்டியா.
ஐயோ ஐயோ குதிரை.
சிந்தாமணி, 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 நீ எப்படிங்க என்ன என்ன ஸ்டேஷனுக்கு வர சொல்லிட்டு நீ தனியா?
அது ஒண்ணும் இல்லை மாமா, நான் ரயில்ல வரப்போ உன்னையே நினைச்சிட்டு வந்தேன்னா, ரயில் நின்ன உடனே அது நம்ம ஸ்டேஷன் நினைச்சு பக்கத்து ஸ்டேஷன்லயே இறங்கிட்டேன்.
ஐயோ, இதெல்லாம் பொட்டி பிடிக்கலாம், நீ வேற தூக்கிட்டு இந்த மாமா இருக்கிறப்ப இதெல்லாம் தூக்கலாமா? நீ குடு, நல்ல பொண்ணு நீ. சரி சரி வா வா. ஓய்,
குதிரை எடுத்துட்டு ஓடுதே.
என்ன அவன் தனியா போயிட்டு இருக்கான்? ஓய்
குதிரை எடுத்துட்டு ஓடுதே.
வேண்டாக்கா தலையா, வீட்டுக்கு வா, அந்த ஷாட்டையாலே பின்னிடுறேன். நீ வாமா.
மாமா, ஏன் மாமா ஊன் உசுர் இல்லாத பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு போறியே? உன்னையே நெஞ்சுக்குள்ள சுமந்துக்கிட்டு கால் வலிக்கு நடந்து வரேனே, என்ன சுமக்கணும்னு உனக்கு தோணலையா?
ம்.